எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாக உங்கள் செல்ல குழந்தையின் சருமத்தை வெள்ளையாக்குவது எப்படி? சில பெற்றோர்கள் வந்து தங்கள் குழந்தையின் நிறத்தை அதிகரிக்க கடைகளில் விற்கப்படும் கண்ட கண்ட பொருட்களை வாங்கி பயன்படுத்துவாங்க. சிறு வயதிலேயே குழந்தையின் பட்டு போன்ற மென்மையான சருமத்தில் கெமிக்கல் பொருட்களை பயன்படுத்தினீங்கன்னா அவங்களுடைய சரும செல்கள் பாதிக்கப்படுவதோடு அழகும் பாதிக்கப்படும். தினமும் குழந்தையின் சருமத்தை ஆலிவ் ஆயில் பயன்படுத்தி மசாஜ் செய்து விடலாம். அதுவும் ஆலிவ் ஆயில் வெதுவெதுப்பாக சூடேற்றி அதனை கொண்டு குழந்தைக்கு மசாஜ் செய்து விட்டீங்கன்னா அவங்களுடைய சருமம் மென்மையாவதோடு நாளடைவில் சருமத்தின் நிறமும் மேம்படும். அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா பாலாடை, பா அதாவது பசும்பால் சொசைட்டிலேருந்து வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த பாலில் உள்ள பால் ஏடு வந்து நிறையாவே இருக்கும். அந்த பால் ஆடையை எடுத்துட்டு அந்த பாலாடையை மட்டும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணிவிட்டு குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. குழந்தையா இருக்கட்டும், ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு எப்படி இருந்தாலும் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து பச்சை பயிறு வச்சு குளிக்க வைங்க. அப்படியே குழந்தையோட ஸ்கின்னு எந்த பேபி ஆயிலுமே தேவைப்படாது இதுக்கு, அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். நாள் ஆக ஆக உங்களோட குழந்தையோட கலர் வந்து சேஞ்சஸ் ஆகிறது உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக உங்களுடைய குழந்தைக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ், திராட்சை ஜூஸ் கொடுக்கலாம். இதனால அவங்களோட அவங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதோடு சருமத்தின் நிறமும் மேம்படும். திராட்சை ஜூஸ் குடித்தா கண்டிப்பாக சருமத்தோட நிறம் மேம்படும். ஆனால் குளிர்காலத்தில் இதை தவிர்க்கிறது, திராட்சை ஜூஸை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சில பேருக்கு ஒத்துக்காது, சளி பிடிக்கும். சில பேருக்கு வெயில் காலத்தில் குடித்தாலுமே சில குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. அப்படி ஒத்துக்காத குழந்தைங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. அடுத்ததாக ரோஸ் வாட்டர், பால் மற்றும் கடலை மாவு ஆகியவற்றை நல்லா கலந்துக்கணும். உங்களுடைய குழந்தையோட உடல் முழுவதும் தேய்ச்சி குளிப்பாட்டினீங்கனாக்கா இயற்கையாகவே சருமத்தின் நிறம் அதிகரிக்கும். குழந்தை கருப்பாகி விடுன்னு அவங்கள வெயிலில் காண்க காட்டாமலே வைக்காதீங்க. இதனால அவங்களுக்கு வைட்டமின் டி குறைபாடு ஏற்படும். எனவே அதிகாலையில குழந்தைக்கு இதமான வெயிலில் அழைத்து செல்வதோடு மற்ற நேரங்களில் குழந்தையை வெயிலில் சுற்ற அனுமதிக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. கண்டு கண்ட சோப்புகளை பயன்படுத்துவதை நிறுத்திட்டு அவங்களுடைய சருமத்தை சுத்தம் செய்ய பால் அல்லது ரோஸ் வாட்டர் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. வேணும்னா மருத்துவரோட பரிந்துரையின்படி மைல்டு சோப்புகளை பயன்படுத்தலாம். அடுத்ததா ஒரு டீஸ்பூன் சந்தன பொடியில சிறிது பால் பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கங்க. உடல் முழுவதும் தடவி பத்து அல்லது பதினைந்து நிமிடம் கழித்து குளிப்பாட்டணும். இப்படி செய்வதன் மூலமும் மூலம் குழந்தைகளோட நிறத்தை அதிகரிக்கலாம். மஞ்சள் தூள் வந்து நோய் தொற்றுகளை தடுக்கும். பால் சருமத்தை ஈரப்பசையோடு வைக்கும் மற்றும் சந்தனப்பொடி சருமத்தை மென்மையாகவும் வெள்ளையாகவும் வைத்துக்கொள்ளும். குழந்தைங்களை வந்து எக்காரணத்தை கொண்டு எப்போதுமே சுடு தண்ணியில் குளிக்க வைக்கக்கூடாது. இதனால அவங்களுடைய சருமம் மிகுந்த வறட்சிக்கு உள்ளாகும். வேணும்னா வெதுவெதுப்பான நிலையில் உள்ள தண்ணியில குளிப்பாட்டலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா மஞ்சள் தூளும் தயிரும் தயிர் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு குழந்தையோட உடம்பெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுறணும். அப்ளை பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சுட்டு குளிக்க வைக்கணும். இப்படி செஞ்சுட்டே வரும்போது நாள நாளடைவில் குழந்தையோட கலர் இன்க்ரீஸ் ஆகுறத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா தக்காளி சாறு. தக்காளி சாறை எடுத்துட்டு குழந்தையோட உடம்புல நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு பச்சை பயிறு மாவை வச்சு குளிக்க வைங்க. இப்படி குளிக்க வைக்கும் போது தக்காளி வந்து கண்டிப்பாக கலரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி தரும். அடுத்ததாக பார்த்தோம்னா மஞ்சள் தூள், மில்க் க்ரீமு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, மில்க் க்ரீமு மஞ்சள் தூள் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தையோட உடம்புல நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா குளிக்க வைங்க. இதுவும் பச்சை பயிரோ இல்லை கடலை மாவோ சேர்த்து குளிக்க வைப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக பச்சை பயிரையும் மஞ்சள் தூள், அடுத்து தயிர், இது மூணையும் கலந்துங்க. கலந்துட்டு குளிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி நல்லா குழந்தையோட உடம்புல அப்ளை பண்ணிட்டு குளிக்க வைக்கும் போது பச்சை பயிறு மாவு கலந்து தேய்ச்சி குளிக்க வைங்க. இப்படி குளிக்க வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா கெமிக்கல் எதுவுமே இல்லாத சோப்பு சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணாமல் பச்சை பயிறு மட்டும் போட்டு குளிக்க வச்சிங்கன்னா குழந்தைக்கு வந்து எந்த வந்து எந்த கெம் அதாவது கெமிக்கலால் எந்தவித அலர்ஜியும் இல்லாமல் குழந்தை வந்து இயற்கையோடு ஒத்து போகிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக புதினாவும் புதினாச்சாறு இருக்குது பார்த்தீங்களா, புதினாச்சாறும் கேர்டு தயிரும் எடுத்துக்கணும். இது ரெண்டுத்தையும் நல்லா புதினாச்சாறு தயிரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தையோட உடம்புல அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு பத்து அதாவது குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம குளிச்சோன்னு வச்சுங்க, குளிக்க வச்சுன்னு வச்சுங்களேன் குழந்தைங்கள, குழந்தைங்களுக்கு வந்து இதனாலேயும் கலர் இன்க்ரீஸ் ஆகி தரும். அதற்கடுத்ததாக கோகோனட் ஆயிலும் டர்மரிக்கும். என்றைக்குமே எல்லாரும் நினைப்பாங்க தேங்காய் எண்ணெய் வந்து கலரை வந்து கம்மி பண்ணி தரும், அது தவறான விஷயம். கண்டிப்பாக கோகோனட் ஆயில் வந்து கலரை இன்க்ரீஸ் பண்ணி தரும். ஆரம்பத்தில் நம்மளை கருப்பாக்கி தர மாதிரி இருந்தாலும் நாளடைவில் வந்து ஸ்கின்னு வந்து நல்ல ஷைனிங்காகவும் ஆகிடும். குழந்தைக்கு நல்ல மென்மையாகவும் ரொம்ப ஒரு மாதிரி க்ளோவாக ஆகிடும். அது மஞ்சத்தூள் கலக்கும் போது இன்னுமே நல்லாயிருக்கும். அப்படியே கலந்து நீங்கள் தேய்க்க அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சுட்டு பச்சை பயிறு மாவு வச்சு குளிக்க வச்சிங்கன்னா குழந்தைங்க வந்து குழந்தைங்களோட கலர் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆயிரும். இதை வந்து ஒரு ஒரு வயசுலேருந்து மஞ்சத்தூள் கலக்கிறதா இருந்தால் ஒரு வயசுலேருந்து நீங்கள் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதே மஞ்சத்தூள் கலக்காமல் இருக்கிற இருக்கிறதா இருந்தால் ஒரு ஆறு மாத குழந்தையிலேருந்து இது பண்ணலாம்.
பால் பாலாடை சொல்லியிருப்பேன். இதில் பாலாடையெலாம் வந்து பிறந்த குழந்தைக்கு நம்ம பாலாடை வச்சு நல்லா தேய்ச்சி விடலாம். ஏன்னா பாலாடை, தேங்காய் எண்ணெய் இதெல்லாமே வந்து குழந்தையோட கலரை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி தரும். சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.